அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று திங்கட்கிழமை சிவகாமியின் சபதம் பதிவு. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன திங்கட்கிழமை பதிவுல சிவகாமியின் சபதம் பதிவுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, என்ன அப்படின்னா, பரஞ்சோதி வந்து உயிர் போற காரியமா என்னதான் இருந்தாலும் இந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அது அது நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தாலும் எப்போதுமே உயிர் அப்படின்றது நமக்கு முக்கியம். அதை செஞ்சா உயிர் போகும் அப்படின்னா அதனால ஏற்படுற பயத்தை தவிர வேற எந்த பயமுமே கிடையாது. ஏன்னா அடியார்களுக்கு கூட வந்து இது சிவன் அடியார்கள் இல்ல முருகன் அடியார்கள், அருணகிரிநாதருக்கு கூட மரண பயம் இருந்ததா வந்து நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி இருந்தப்ப இப்ப வந்து இப்படி இருக்கப்ப என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஆஹ் இப்ப பரஞ்சோதிக்கு உயிர் போற காரியமான்னு பயம் வந்துருச்சு. அவனுக்கு நடுங்கிடுறான். நடுங்கிட்டு இப்ப என்னை என் உயிரை எடுக்கிறதுக்கு தான் இப்படி சொல்றீங்களா, எனக்குன்னு இருக்கிறது எங்க அம்மா ஒண்ணுதான், எங்க அம்மாக்காண்டி தான் இதெல்லாம் நான் பண்றேன், என் மாமா மகளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது எங்க அம்மாவோட ஆசை. எங்க மாமா நான் நல்லா படிச்சு நான் நல்லா வேலையில போயிருந்தாதான் எங்க மாமா கல்யாணம் பண்ணி கொடுப்பேங்கிறாரு. அதனால நான் இப்படி படிக்க வந்தா என்னைய புடிச்சு அந்த அஜந்தா ஓவிய ரகசியத்தை தெரிஞ்சுக்க அனுப்பி என் உயிரை போக வச்சு எங்க அம்மாவை அழுக வைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பாவமா கேட்க பரஞ்சோதி கேட்கறத பார்த்துட்டு ஆயனார் சொல்றாரு, பாத்தீங்களா இவன் எவ்வளவு இதா இருக்கான், இவங்க அம்மாவுக்கு இவன் தானே இருக்கான், அவன் சொல்றதும் சரிதானே, நம்ம பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி ஆயனார் கேட்க அப்ப புத்த துறவி சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத தீய சிந்தனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இங்க நான் வந்து உட்கார்ந்துருக்கேன், புத்த துறவியா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்க சிவகாமி சொல்றா, ஆமா போலி புத்த துறவியா நீங்க வந்து உட்கார்ந்துருக்கத சொல்றீங்களான்ட்டு இவன் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறா. உடனே நீ பேசுறத வச்சு எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா, இங்க பாருங்க ஆயனாரே, இங்க பாருப்பா பரஞ்சோதி, ரெண்டு பேரும் கேட்டுக்கோங்க, இந்த மாதிரி மரண பயம் அது இதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த அஜந்தா ஓவிய ரகசியத்தை நீங்க நினைச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதை கண்டுபிடிச்சீங்கன்னா உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. உங்களுக்காண்டிதான் பரஞ்சோதி, நீ உன் உயிர் போகும்னு பயப்படாத. அன்னைக்கு மத யானை கிட்ட வந்தப்ப எவனாலையும் தப்பிக்க முடியாதப்போ நீ மட்டும் வேல் எறிஞ்சு தப்பிச்ச, அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதே மாதிரி இங்க மத யானை அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீ அந்த காட்டை கடந்து போக போற, அங்கேருந்து அஜந்தா ஓவியத்தை தெரிஞ்சு அஜந்தா ஓவிய ரகசியத்தை தெரிஞ்சுட்டு வர போற. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து பேசாத, இந்த மாதிரி நடந்துக்காத, இந்த மாதிரி பயப்படாத. பயம் என்னைக்குமே ஒருத்தனை என்னைக்கும் ஜெயிக்க விடாது. அன்னைக்கு நீ மத யானைக்கு பயந்துருந்தனா கண்டிப்பா நீ எனக்கு ஜெயிச்சிருக்க மாட்ட. அதனால தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி புத்த துறவி சொல்ல உடனே பரஞ்சோதியும் சரிங்க நீங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லி பேசாம இருக்கிறாங்க. அப்ப சிவகாமிக்கு ஒரு ஐயம் வந்துடுது, அஜந்தா ஓவிய ரகசியமா அப்படின்னா என்ன அப்படின்னு சிவகாமியும் கேட்க ஆரம்பிச்சிட்டா. இதோட இந்த பதிவு முடியுது. மீதி இருக்கிற கதையை, மீதி அந்த அஜந்தா ஓவியங்களை அத்தியாயத்தின் தொடர்ச்சியை அடுத்த சிவகாமியின் சபதம் பதிவுல பார்ப்போம் என்று கூறி உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் ஈஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிவாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.